தூத்துக்குடி மாவட்டம் வல்லநாடு அருகே தாமிரபரணி ஆற்றின் வாய்க்காலில் கழிவுநீர் கலக்கப்பட்டதால் மீன்கள் செத்து மிதக்கின்றன. தூத்துக்குடி மாவட்டத்தில் தாமிரபரணி ஆற்றின் முதல் அணைக்கட்டான மருதூர் அணைக்கட்டிலிருந்து மேலக்கால் மற்றும் கீழக்கால் என இரண்டு கால்வாய்கள் பிரிகின்றன. இந்த நிலையில் கீழக்கால் கால்வாயில் நேற்று முன்தினம் இரவு மர்ம நபர்கள் சிலர் கழிவு நீரை கலந்ததாக கூறப்படுகிறது. இதனால் கால்வாய் நீர் கருப்பாக மாறியதோடு மீன்களும் செத்து மிதந்தன. காலையில் கால்வாய்க்கு குளிக்கச் சென்ற பொதுமக்கள் தண்ணீரின் நிறம் மாறியிருப்பதையும் மீன்கள் செத்து மிதப்பதையும் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். இதுகுறித்து தகவலின் பேரில் முறப்பநாடு போலீசார் சம்பவ இடத்தை ஆய்வு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
அந்த என்ன கழிவு கழிவு ஆயில கொண்டு தண்ணியில் கொண்டு விட்டுருக்காங்க. இந்த மாதிரி மீன்கள்லாம் செத்து நிறைய மிதக்கு. ஆட்கள்லாம் குளிக்க முடியாது. மக்கள்லாம் குளித்தா ரொம்ப பாதிப்பு, நோய்கள் பாதிக்கப்படும். இந்த மாதிரி இருக்குது கண்டிஷன். இதனால் தமிழ்நாடு தமிழக அரசு உடனே இது நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
வல்லநாட்டில் மருதூர் கீழக்காடுலேருந்து நம்ம வல்லநாட்டு வரைக்கும் தண்ணிக்கு வந்து ஏதோ நேற்று நைட்டு சதி பண்ணிட்டாங்க, மருந்தை கொட்டிட்டாங்க கழிவு தண்ணியை.
கழிவு நீர்
அதனால் மக்கள் ரொம்ப குளிக்க முடியல, ஏகப்பட்ட கஷ்டங்கள் படுறாங்க. இங்கேருந்து கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டருக்கு தண்ணி குளிக்க போக வேண்டியதாக இருக்குது.
மீன்கள்லாம் செத்து மிதக்கு.
நிறைய பேர் குளிக்காமல் போகிறாங்க, நீங்களும் செத்து போகுது.
மீன்கள்லாம் செத்து மிதக்கு.
அதனால் மக்களுக்கு பாதிக்கப்படும். இது வந்து அரசாங்கம் நீங்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். நம்ம ஊர் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.